அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது பொங்கல் அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு பண்ணணும், எந்த நேரத்துல பொங்கல் வைக்கணும், பொங்கலுக்கு எப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிற முழு விவரம் பார்க்கலாம். பொங்கல் தினம் மார்கழி மாதம் 30ஆம் தேதி 14/1/2019 திங்கட்கிழமை வளர்பிறை அஷ்டமி தேதியில ஆரம்பிக்குது. அஸ்வினி நட்சத்திரம் சித்த சுபகொடி தினத்துல இரவு 7:59 மணிக்கு கடக லக்கணத்துல இருந்து சூரிய மகர ராசிக்கு பிரவேசம் பண்ணுது. இதனால பொங்கல் அன்னைக்கு, அதாவது தை மாதம் 1ஆம் தேதி 15/1/2019 செவ்வாய்க்கிழமை காலையில 7 மணில இருந்து 9 மணிக்குள்ளார சூரிய சுக்கிர ஓர நேரம் அது. அந்த நேரத்துல நீங்க வழிபாடு பண்ணலாம். அல்லது பகல் 12 மணியில இருந்து 1 மணிக்குள்ளார நீங்க குரு ஓரையில பொங்கல் வைக்கிறது உத்தமமா இருக்கும். புது பானையில மஞ்சள் குங்குமம் வைத்து மஞ்சள் கொடி கொத்தை எடுத்து ஒரு கங்கணமா தயாரித்து பானை சுற்றி கட்டிட்டு அவங்க அவங்க சம்பிரதாயப்படி பொங்கல் நம்ம வைக்கலாம். மேற்கண்ட நேரத்துல குலதெய்வத்தை வணங்கி பொங்கல் வைத்து பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் அப்படின்னு 3 முறை கூவி சூரியனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதா இருக்கும். கரும்பு, மஞ்சள் அந்த செடி கொத்து, சிவப்பு பூசணியோட ஒரு சின்ன பத்தை, கிழங்கு வகைகள், மொச்சை, அவரை மற்றும் பல வகைகளை நெய்வேதனமா வைத்துட்டு புஷ்பத்தை எடுத்து தூவி வணங்கி நம்ம பூஜையை முடிக்கலாம். முதல்ல கோமாதாவுக்கு, அதாவது பசுவுக்கு பொங்கலை ஒரு வாழை இலையில வைத்து சாப்பிட கொடுக்கறது நல்லது. அதன் பிறகு நம்மளுடைய மூதாதையர்களை நினைத்து காகத்துக்கு பொங்கல் வைக்கிறது நல்ல விஷயமா உங்களுக்கு இருக்கும். அடுத்தது மாட்டு பொங்கல். மாட்டு பொங்கல் அடுத்த நாள், அதாவது 16/1/2019 அன்னைக்கு புதன்கிழமை காலையில 6 மணிக்கு மேல 7 மணிக்குள்ளார புதன் ஓரையில மாடுகளை நல்லா குளிப்பாட்டி அதற்கு அலங்காரம் பண்ணி மாடுகளை அடைத்து வைக்கக்கூடிய அந்த கொட்டையை நல்லா சுத்தம் பண்ணிட்டு காலையில 9 மணிக்கு மேல 10 மணிக்குள்ளார குரு ஓரையில கோ பூஜை நம்ம செஞ்சு நெய்வேத்தியமா செஞ்சுட்டு பிறகு மாடுகளை நம்ம வணங்கணும். அதன் பிறகு வாழை இலையில பொங்கல் வைத்து அவற்றுக்கு உண்ண கொடுக்கறது நல்லது. அவங்கவுங்க சமுதாயத்தபடி மாடுகளை நம்ம அலங்காரம் பண்ணிட்டு மாலை 4 மணிக்கு மேல 5 மணிக்குள்ளார குரு ஓரையில மங்கள வாதியங்களோட மாடுகளை தெருவோரம் அல்லது ஆலயத்துல சென்று பூஜை செஞ்சுட்டு நண்பர்கள் உறவினர்களை வீட்டுக்கு அழைத்து சென்று அவங்களுக்கு பழம், பட்சம் மற்றும் காணிக்கைகளை தந்து நம்ம அவங்கள கௌரவப்படுத்தலாம். அடுத்தது காணும் பொங்கல். அடுத்த நாள் காணும் பொங்கலா இருக்கு. இன்றைய நாள் முழுவதுமே நம்மளுடைய சொந்தக்காரங்க நண்பர்களோட சேர்ந்து சந்தோஷமா மகிழணும். பல இடங்களை சென்று சுற்றி பார்த்து விட்டு நம்ம வரலாம். பொங்கலுக்கு இனாமா கொடுக்கறது, பரிசு பொருட்களை கொடுப்பது போன்றவற்றால நம்ம சந்தோஷப்படுவோம். அதே போல மத்தவங்க சந்தோஷப்படுவாங்க. இப்ப நம்ம சொன்னதான் உண்மையாக தமிழர்களோட வழக்கப்படி பொங்கலை கொண்டாடுற விதமா இது இருந்துட்டு வருது. இது போல நம்ம பண்ணும்போது நம்ம விவசாயிகளை கௌரவிக்கிற மாதிரியும் நமக்கு உதவி செய்த மாடுகளை கௌரவப்படுத்துற மாதிரியும் சூரிய பகவானோட முழு அருள் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.